மண்ணிலே பலி. இஸ்ரவேலரின் சிறை அனுபவத்தில் எல்லாவற்றையும் இழந்து நின்றார்கள். அதற்கு காரணம் தேவனுக்கும் ஜனங்களுக்கும் உள்ள தொடர்பு அற்றுப்போனதே காரணம். தேவனுக்கு சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி கொண்டிருந்தார்கள். பலி என்பது காணிக்கை அல்லது உடன்படிக்கை என்பதையும் அறிந்திருக்கிறோமே. நம்முடைய நண்பர்களுக்கோ நமக்கு பிரியமானவர்களுக்கோ அவர்களுடைய நட்பை அதிகப்படுத்தும்படியா ஏதாவது பரிசு பொருட்களை வாங்கி செல்லுகிறோமே, அல்லது ஏதாவது பொருட்களை வாங்கி சென்று கொடுத்து அவர்களோடு அந்த உறவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுகிறதை போல தேவனோடு ஐக்கியம் கொள்ளுவதற்கும் இப்படிப்பட்ட பலிகள் அவசியமாய் காணப்பட்டதே. சில சமயங்களிலே ஆண்டவருக்கு நமக்கும் இடைவெளி வருவதற்கு பாவம் நமக்கு காரணமாய் மாறிவிடுகிறது என்பதையும் அறிந்திருக்கிறோமே. அதை நீக்கும்படியாய், அதை போக்கும்படியாய், அந்த குறையை தீர்க்கும்படியாய் பாவ நிவாரண பலி ஏற்படுத்தப்பட்டது என்பதையும் அறிந்திருக்கிறோம். சில நேரங்களிலே துணிகரமான குற்றங்கள், அதற்கு குற்ற நிவாரண பலி, இப்படி சமாதான பலி, தகன பலி, பான பலி, ஸ்தோத்திர பலி, பஸ்காவாகிய பலி, மக்களிடையே இப்படிப்பட்ட பலிகள் பற்பல பலிகள் ஏற்படுத்தப்பட்டதையும் வாசித்திருக்கிறோம் அல்லவா? என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, பெருகி வருகிற இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாய் போனதற்கு காரணம் அவரோடு உள்ள ஐக்கியம் அறுபட்டு போனதே காரணம் என்பதையும் அறிந்திருக்கிறோமே. இந்த சிறைப்பட்டு போய் மீண்டு திரும்ப வந்தவர்கள் ஐக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளும்படியாய் அவர்கள் பலி செலுத்துகிறதையும் வாசிக்கிறோமே. ஆண்டவர் ஆபிரகாமிடம் உன் குமாரனை எனக்கு தகன பலியாய் செலுத்தும்படியாய் கட்டளையிட, இந்த ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தை அழித்து விடக் கூடாது என எண்ணிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலியிடும்படியாய் அப்படியே துணிந்து செல்லுகிறான். இப்பொழுது சத்தம் கேட்கிறது, பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே, ஆட்டுக்குட்டியை காண்பித்து அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து பலியிட்டு விடுகிறான் ஆபிரகாம். ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் அப்படியே அழைக்கிறார். இந்த ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை செய்து அவரே இந்த உலகத்திற்கு பலியானாரே, உங்களையும் என்னையும் மீட்டெடுக்கும்படியாய் அவரே பலியாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் அவருக்கு ஜீவ பலியாய் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, வேதம் அருமையாய் சொல்லுகிறது. ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற அப்படிப்பட்ட பலியாய் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு இந்த மண்ணிலே பலியானதற்கு காரணம் உங்களையும் என்னையும் அவரோடு வைத்துக் கொள்ளும்படியாய், என்றென்றைக்கும் ஆளுகை செய்யும்படியாய், இந்த நல்ல வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு கொடுக்கும்படியாய் அவரே பலியானாரே. இயேசுவே, எங்களையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம், எங்களையே உமக்கு பலியாய் ஒப்பு கொடுக்கிறோம்.